சந்திர கிரகணம் 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:47க்கு சந்திர கிரகணம் ஆரம்பித்து மத்தியம நேரமாக இரவு 11:35, சந்திர கிரகணம் முடியக்கூடிய நேரம் இரவு 1:23. சந்திர கிரகணத்திற்கு சாந்தி செய்ய வேண்டிய 5 நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இந்த 5 நட்சத்திர அன்பர்களும் மறுநாள் காலை குளித்துவிட்டு ஆலயத்திற்கு சென்று நவகிரகங்களில் ராகு பகவானுக்கும் சந்திர சூரிய பகவானுக்கும் கண்டிப்பாக சாந்தி செய்து கொள்ளலாம். இந்த கிரகண நேரங்களில் கண்டிப்பாக நம் இல்லத்தில் விளக்கேற்றி மந்திர பாராயணம் செய்வது மிக மிக உத்தமம். அப்படி மந்திர பாராயணம் செய்யக்கூடியவர்கள், அது குலதெய்வமாக இருக்கலாம், இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், அந்த மந்திர பாராயணம் செய்தால் நமக்கு பல மடங்கு ஆற்றல்கள் பெருகும் என்பது ஐதீகம். அது இறை சக்திகள் அதிகமாக கிரகண காலகட்டத்தில் பூமியில் வரும். அந்த இறை சக்தியை நாம் மந்திர பாராயணங்கள் மூலம் பெற முடியும் என்பது ஐதீகம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து, 9842521669.